ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவு இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது வந்து பதினொன்றாம் தேதி தைப்பூசம் அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். பன்னிரெண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி சாய் பக்தர்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நாள். நூற்றி எட்டு முறை ஒரு மந்திரத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா சாயோட முழு ஆசீர்வாதமும் நமக்கு வந்து கிடைக்கும். சாய் பக்தர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு நாள் பன்னிரெண்டாம் தேதி பிப்ரவரி மாதம். நம்ம என்ன மந்திரம் சொல்லணும், எதுக்காக சொல்லணும், அதை சொன்னால் சாயோட ஆசீர்வாதம் ஏன் கிடைக்கும், எப்படி கிடைக்கும், இது என்ன உத்தரவாதம், இது பற்றி ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சாயோட குழந்தைகள் இரண்டு பேருக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள். அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். விசாகன் என்ற ஒன்பது வயது சாயோட குழந்தைக்கும், அடுத்ததாக வரதராஜ விஜிதன் என்ற சாயோட குழந்தைக்கும், இவங்க இரண்டு பேருக்கும் வந்து இன்றைக்கி வந்து பிறந்த நாள். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நம்ம சாய் குடும்பத்தோட சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்த இரண்டு குழந்தைகளுக்காகவும் நம்ம வந்து சாய்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் அவங்க விருப்பப்படுற எல்லாமே கிடைக்கணும். அதே நேரத்தில் அவங்க விருப்பப்படுறது எல்லாமே அவங்களுக்கு நல்லதாகவும் இருக்கணும். தெளிந்த மனநிலையும் ஆரோக்கியமான உடல் நிலையும் சாய் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லோரும் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், முதல்ல நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நிறைய பேர் வந்து உதி பிரசாதம் அப்புறம் வந்து பாபாவோட சிலைகள்லாம் கேட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியும், கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு பேருக்கு மேலே உதி பிரசாதம் மட்டும் கேட்டிருக்காங்க. உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு உதி பிரசாதம் மட்டுமே இரநூறு பேருக்கு மேலே கேட்டிருக்காங்க. இது இல்லாமல் சிலைகள், சச்சரிதம் புக்கு, சவணமஞ்சரி புக்கு இந்த மாதிரி கேட்டவங்க தனியாக இருக்காங்க. கடந்த ஒரு வாரமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் இன்னும் வந்து அனுப்பி முடிக்க முடியல. யார் யாரெல்லாம் கேட்டு இன்னும் வரலையோ தயவு செஞ்சு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து நான் அனுப்ப ஆரம்பிச்சிருவேன். எதனால் இந்த பத்து பதினஞ்சு நாள் டைம் கேட்குறேன் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய மகள் வந்து பெரிய பொண்ணானாங்க, ஏஜ் அட்டன் பண்ணாங்க. அப்போ என்னால் வந்து ஃபங்க்ஷன் வந்து பண்ண முடியல. இப்போ வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கோம். ஏற்கனவே வந்து பிப்ரவரி பதினா அதாவது பதினாறாம் தேதி வருகிற ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கோம். ஏற்கனவே அந்த தேதியெலாம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து முடிவு பண்ணியாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக நம்ம ஷீரடியில் வந்து தங்கிட்டோம். அதாவது நான் மட்டும் இங்கே வந்து தங்கிட்டேன். ஏதோ ஒரு காரணம் பாபா இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டார். இப்போ வந்து அந்த ஃபங்க்ஷனுக்காக நான் வந்து போய் ஆகணும். அதனால தான் ஒரு பத்து பதினஞ்சு நாள் டைம் கேட்குறேன். எல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக நான் வந்துடுறேன். வந்து ஒவ்வொருத்தருக்கும் யார் யாரெல்லாம் உதவி பிரசாதம் கேட்டீங்களோ, சின்னதாக பாபாவோட கையில் கட்டுற கயிறு கேட்டிருக்கவங்க வரைக்கும் நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் அனுப்பி வச்சிடறேன். தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். பாபாவோட உதவி பிரசாதம் சரியாக சேர வேண்டிய நேரத்தில் உங்கள் கைக்கு வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்க. இப்போ நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நாள்.
நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம். இந்த மந்திரம் என்ன மந்திரம், இந்த மந்திரத்தை சொன்னால் ஏன் பாபாவோட அருள் கிடைக்கும், எதனால், அதை பற்றி இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானவர், பாபாவோட சேவையில் ஈடுபட்டதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் சிவனேசன் சுவாமிகள். அவர் ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும்போதே கோயமுத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற வழியில் பெரிய நாயக்கன் பாளையங்கிற ஒரு ஊரில் தான் அவர் வந்து பிறந்தார். அந்த ஊர்லேருந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும்போதே வந்து ஷீரடிக்கு வந்துட்டார். பாபாவால் ஈர்க்கப்பட்டு ஒரு சின்ன குழந்தையாக இருக்கும்போதே, பையனாக இருக்கும்போதே வந்துட்டார். வந்து இங்கேயே தான் வந்து இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருடம் வந்து மகா சமாதி அடைந்தார். கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷமாக வந்து இருந்திருக்காரு போல் அவர். அவர் சமாதி வந்து இன்றைக்கும் வந்து ஷீரடியில் பாபாவோட கோவிலேருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பிம்பிள்வாடி ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் இருக்குது. பிம்பிள்வாடியில் வந்து இருக்குது. பாபா சமாதியிலிருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இவரோட சமாதி இருக்குது. இவர் ஏன் ரொம்ப முக்கியமானவர் அப்படின்னா, துவாரகாமாய் பக்கத்துலேயே குடிசை போட்டு தங்கி துவாரகாமாயில் கூட்டி பெருக்கிறதுலேருந்து பராமரிக்கிற வேலை எல்லாத்தையும் பார்த்துருக்காரு. இந்த வேலை அந்த வேலைன்னு கிடையாது, எல்லாத்தையும் அங்கேயே தங்கியிருக்காரு. அங்கேயே தங்கி நாற்பது ஐம்பது வருஷமாக வந்து சேவை செய்திருக்காரு. அவரால் உலகத்தில் பல இடங்கள்ல, உலகத்தில் இந்த நாடு அந்த நாடு அந்த மதம் இந்த மதம்னு மதபேதமின்றி நிறைய பேர் பாபாவோட பக்தர்களாக வந்து மாறியிருக்காங்க. அவரோட போதனையினால் எண்ணற்ற பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. பாபாவோட ஆத்மார்த்தமாக கனெக்டில் வந்து இருந்தவர் நம்ம சாயோட தூண்டுதலின் பேரில் அற்புதமான ஒரு மந்திரத்தை நமக்கு வந்து கொடுத்துருக்காரு சிவனேசன் சுவாமிகள். பாபாவோட ஆத்மார்த்தமாக கனெக்டில் இருந்தவர். நல்லா கேட்டுக்கோங்க, சாதாரணமாக கிடையாது. உங்களை மாதிரி என்ன மாதிரி நம்மளை மாதிரி வந்து கிடையாது. ஷீரடியிலே தங்கி, அதுவும் குடிசை போட்டு துவாரகாமாய் பக்கத்தில் தனியாக சின்ன குழந்தையா பையனாக வந்திருக்காரு. அப்போலேருந்து ஐம்பது வருஷம் அங்கேயே இருந்து, அங்கேயே தன்னோட உயிரையும் விட்டு, அங்கேயே அவரோட உடலும் வந்து அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. ஷீரடியிலேருந்து க சரியாக ரெண்டு கிலோமீட்டர், பாபாவோட சமாதியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர். அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ஈடுபாடோடு இருந்திருப்பார். பாபா அவரை வந்து ஏற்றுக்கிட்டார். அதை எனக்கு வந்து புரியவும் வச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் போனப்போ ஒவ்வொரு வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குது, போய் பாருங்கள், எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குது. எதுக்காக இந்த ப்ரூஃப் இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா இதெல்லாம் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் போகும்போது தொண்ணூற்றி ஒன்பதாவது கோவிலாக சாய் வந்து சிவனேசன் சுவாமிகள் அவர் பிறந்த இடத்துல வந்து ஒரு கோவில் இருக்குது, சாய் கோவில். அந்த இடத்துல வந்து சாயோட மூர்த்தியும் அப்புறம் இவரோட சிலையும் வந்து இருக்குது, சிவனேசன் சுவாமிகளோட சிலையும் வந்து அந்த கோவிலுக்கு என்ன வந்து போக வைக்கிறாரு. சரியாக தொண்ணூற்றி ஒன்பதாவது கோவிலாக. சரி, இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த போன தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி, போன மாதம் வந்து ஒன்பதாவது மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி தொண்ணூற்றி ஒன்பதாவது கோவிலாக நான் போகிறேன். அப்போ பார்த்துக்கோங்க, நம்ம நார்மலாக ஒரு விரதம் இருந்தாலும் ஒரு தேங்காய் வாங்கி போட்டாலும் ஏதாவது பண்ணாலும் என்ன பண்ணுறோம், ஒரு ஒம்பது தான் அந்த நம்பர். பாபானாலே அந்த ஒன்பதுங்கிற அந்த நம்பர் வந்து நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது பாபா எப்படி வந்து அதை வந்து ஊர்ஜிதப்படுத்துறாரு பாருங்களேன். என்னை வந்து கரெக்டாக அந்த டேட்டில் என்னை அங்கே போக வைக்கிறாரு. கரெக்டாக நான் அந்த கோயிலுக்கு போகிறேன். போகிற வரைக்கும் எனக்கு வந்து தெரியாது, சரியாக இன்றைக்கி வந்து தொண்ணூத்தொன்பதாவது கோவிலுக்காக நம்ம இங்கே வந்து போகிறோம் அப்படின்னு தெரியாது. சரியாக தேதி அமையுது, ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம், ஒன்பதாவது மாதம் ஒன்பதாம் தேதி ஒன்ப தொண்ணூற்றி ஒன்பதாவது கோவில். எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியம் பாருங்களேன். இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. நரசிம்ம சுவாமி அவரும் நரசிம்ம சுவாமிஜி அவரும் உங்களுக்கு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பாபாவுக்கு வந்து மிகப்பெரிய சேவை செய்தவர் அவர்லாம் வந்து. அவர் வந்து சரி ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை சொல்லிடுறேன். சிவனேசன் சுவாமிகள் வந்து அற்புதமான ஒரு மந்திரத்தை வந்து கொடுத்துருக்காரு. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். இந்த மந்திரம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த மந்திரத்தை அவரோட சமாதி நாளான சிவனேசன் சுவாமிகளோட சமாதி நாளான நாளைக்கு, அதாவது பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்று நூற்றி எட்டு முறை நீங்கள் நம்ம நார்மலாக ஓம் சாய்ராம் நாமஜபம் பண்ணுவோம்ல, அதுக்கு பதிலாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைனா ஓம் சாய்ராம் சொல்கிறதோட இதையும் சேர்த்து சொல்லுங்கள். நிச்சயமாக பாபாவோட அருளும் ஆசியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பாபா வந்து அவரோட சேவையில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த அங்கீகாரம் வந்து ஒவ்வொரு டைம்லேருந்து கொடுத்தாரு. இவருக்கு மட்டும் கிடையாது. இதே மாதிரி தான் ராதாகிருஷ்ண சுவாமின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. நரசிம்ம சுவாமிஜி அவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈரோடு மாவட்டம் பவானி அந்த இடத்துல வந்து பிறந்தவர். அங்கே இருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாபாவுக்கு வந்து சேவை செய்து இந்த கோவிலே வந்து அவர் தான் வந்து ஒழுங்குபடுத்துகிறார். இந்த டைமில் ஆரத்தி இப்படி நடக்கணும், இந்த டைமில் வந்து இந்த பூஜை நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இப்போ ப்ராப்பராக நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது எல்லாமே முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் ஒரு ஆர்கனைஸ் பண்ணார். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஈரோடு மாவட்டம் பவானியிலேருந்து வந்து வந்தவர் நரசிம்ம சுவாமிஜி. அவரால் தான் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் வந்து சாயோட புகழ் வந்து பரவுனது. பாபாவோட கோவில் வந்து நிறையா வந்து கட்டினாங்க. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் அவர் வந்து சேவையை வந்து செய்தார். பாபா பற்றி பிரச்சாரம் பண்ணார், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கார். முக்கியமாக ஷீரடியில் இந்த கோவில் நிர்வாகத்தை வந்து ஒழுங்குபடுத்தினார். அவரோட சீடரான ராதாகிருஷ்ண சுவாமி, இப்போ நரசிம்ம சுவாமியோட சீடர் பார்த்திங்கன்னா ராதாகிருஷ்ண சுவாமி, அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். கரூர் பக்கத்தில் பொய்யாமொழி அப்படிங்கிற ஒரு கிராமத்திலிருந்து வந்தவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கர்நாடகா பெங்களூர் அந்த சைட்லாம் வந்து அவரால் வந்து நிறைய கோவில்கள் வந்து உருவாகியிருக்கு. என்ஆர் காலனி சாய்பாபா கோவில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பெங்களூரில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக என்ஆர் காலனி சாய்பாபா கோவில். அங்கே போனீங்கன்னா அவர் ராதாகிருஷ்ண சுவாமி வந்தால் அங்கே வந்து படுத்து தூங்குற அந்த ஒரு கட்டிலே வந்து இருக்குது. அங்கே வந்து தங்கிட்டு போவாராம். அவரால் வந்து கட்டப்பட்டது. இன்னும் அந்த ட்ரஸ்ட் மூலமாக நிறைய சேவைகள் செய்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அவர் பிறந்த ஊர்லேயும் ஒரு சாய் கோவில் இருக்குது பொய்யாமொழியில்.
குளித்தலை பக்கத்தில் வந்துருக்கு. கரூர் மாவட்டம் குளித்தலை பக்கத்தில் இருக்குது. திருச்சி குளித்தலை, திருச்சியிலேருந்து கரூர் போகிற வழியில் அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு என்ன வந்து சாய் வந்து போக வைக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல அந்த கோவில் இருக்குன்னு தெரியாது. நான் வந்து திருச்சியில் தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. நான் இருக்கிற என்னோட வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக முப்பது கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த கோவில் வந்துடும். எனக்கு தெரியாது அங்கே இருக்கிறது. நான் பெங்களூரில் வந்து என்ஆர் காலனி சாய்பாபா கோவிலுக்கு வரேன். அங்கே தான் ராதாகிருஷ்ண சுவாமியை பற்றி அந்த கோவிலில் இருக்கவங்க எல்லாம் சொல்கிறாங்க, என்னப்பா நீங்கள் திருச்சியில் இருக்கேங்கிற ராதாகிருஷ்ண சுவாமியை வந்து தெரியாதா அப்படின்னு அங்கே இருக்கவங்க எல்லாம் சொல்லி நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் போகும்போது அங்கே சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு வந்து அட்ரஸ்லாம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போங்க, கரூர் போகிற திருச்சியிலேருந்து கரூர் போகிற ரோட்டில் வந்து பொய்யாமொழி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி, நாமும் நூற்றி எட்டு கோயில் போகும்போது அந்த ஊர் வழியாக போகும்போது போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நானும் ஒரு முப்பது நாற்பது கோயில் போனேன். அதுக்கப்புறம் சரி அப்படியே கரூர் வழியாக போகும்போது கரூரில் உள்ள சாய் கோவிலுக்குலாம் போகும்போது அப்படியே சரி அந்த கோயிலுக்கு போயிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நான் எதிர்ச்சி அந்த கோயிலுக்கு போகிறேன். சரியாக வியாழக்கிழமை அன்னைக்கு ராதாகிருஷ்ண சுவாமியோட பிறந்த நாள் வியாழக்கிழமை எல்லாம் சேர்ந்து வருது. நான் அங்கே போயிட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி எனக்கு வந்து பெங்களூர்லேருந்து இங்கே வந்து வர சொன்னாங்க, எனக்கு வந்து வீடியோ எடுக்க வந்து பர்மிஷன் கொடுங்க, யூடியூப் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணணும், தினைக்கும் வந்து ஒவ்வொரு கோயிலாக வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன், நூற்றி எட்டு கோவில் பயணத்தில் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறேன். அவங்க சொன்னவுடனே எதுவுமே கேட்கல, சரியான நேரத்தில் வந்திருக்கீங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? சரியான நேரத்தில் வந்திருக்கீங்க தம்பி, இன்றைக்கி என்ன நாள்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, ரொம்ப நல்ல நாள், சாய்க்கு வந்து ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறேன். இல்லைப்பா, இந்த இடத்துல தான் ராதாகிருஷ்ண சுவாமி வந்து பிறந்தார், இன்றைக்கி அவரோட நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சாய் பார்த்துக்கோங்க, அவரோட சேவை செய்தவங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தராரு, அவங்களோட சேவையை வந்து அங்கீகாரம் பண்ணுறாரு அப்படின்னு. இந்த ஒரு காரணத்தால் தான் சொல்கிறேன், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் மந்திரம் வந்து சாய் பக்தர்களுக்கு உகந்தது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் மந்திரம் வந்து எதுவும் பண்ண வேணாம், நாம ஜபத்தை மட்டும் ப ஜபம் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி இந்த மந்திரத்தை சொல்கிறேன்னா எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்கள் வந்து புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் பண்ணுங்கள். சாய் கண்டிப்பாக உங்களோட மந்திரத்தை அவர் வந்து கேட்பார். நீங்கள் சொல்கிற அந்த நாம ஜபத்தை அவர் வந்து கேட்பார். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், சாயோட ஆசீர்வாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு பதிவில் சிவனேசன் சுவாமிகளோட சமாதி, அங்கே இருக்கிற சாயோட கோவில், இது எல்லாத்தையும் நம்மளோட வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட வந்து பார்ப்பீங்க. சரி, இப்போ ஆரத்தி தரிசனம் பாருங்கள். நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்காகவும். புதி பிரசாதம் பாபாவோட சிலைகள் கேட்டவங்களாம் தயவு செய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பிப்ரவரி எண்ட்லேருந்து நான் அனுப்ப ஆரம்பிச்சிடும். மார்ச் மாதத்துக்குள்ளே எல்லாருக்கும் வந்து சேர்ந்துடும். தயவு செஞ்சு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.